அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டம் முசிறி தாலுகாவில் உள்ள சிறுசோழன்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர்தான் குமார், வயது நாற்பத்தி மூணு. இவர் விவசாய வேலையுடன் பக்தர்களுக்கு அலகு குத்தும் வேலையும் பார்த்து வந்தார். இவரது மனைவிதான் விஜயா, வயது முப்பத்தி ஆறு. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் மற்றும் ஒரு மகளும் உள்ளனர். சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு மண்ணச்சநல்லூர் தாலுகா சோழகநல்லூர் கிராமத்தை சேர்ந்த பழனிவேலின் மகனும் விவசாயியுமான பாலு, வயது முப்பத்தைந்து என்பவருடன் குமாருக்கு பழக்கம் ஏற்பட்டது. தொழில் ரீதியாக ஏற்பட்ட பழக்கம் நாளடைவில் நெருங்கிய நட்பாகவும் மாறியது. இதையடுத்து பாலு அவ்வப்போது குமாரின் வீட்டுக்கு வந்து சென்றுள்ளார். அப்போது குமாரின் மனைவியான விஜயாவுடன் அவருக்கு தொடர்பு ஏற்பட்டது. இது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. அடிக்கடி இருவரும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இது பற்றி குமாருக்கு அரசல் புரசலாக தெரிய தெரிய வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் குமார் திடீரென இறந்துவிட்டதாக உறவினர்களுக்கு தகவல் கிடைத்தது. இதனால் அவர்கள் அங்கு வந்துள்ளனர். இதற்கிடையே குமார் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று போலீசாருக்கு தகவலும் கிடைத்தது. இதையடுத்து முசிறி போலீஸ் இன்ஸ்பெக்டரான செல்லத்துரை, சப் இன்ஸ்பெக்டரான லோகநாதன், கலைச்செல்வன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று குமாரின் உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தினர். இதில் குமார் கொலை செய்யப்பட்டது தெரியவந்தது. இதையடுத்து விஜயா, பாலு ஆகியோரை கைது செய்து அவரிடம் தீவிரமான விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் போலீசார் இது குறித்து தெரிவித்தது என்னவென்றால், விவசாய வேலை தொடர்பாக குமாருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் கடன் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. கடன் சுமை காரணமாக அவ்வப்போது குமார் விஜயாவை அவரது நடத்தை குறித்து கடுமையாக விமர்சித்ததோடு, கடனை தான் அடைக்க முடியாது, நீயே அடைத்துக்கொள் என்று கூறி திட்டியும் உள்ளார். இதையடுத்து குமாரை கொலை செய்துவிட்டு கள்ளக்காதலான பாலுடன் நிம்மதியாக இருக்கலாம் என்று விஜயா முடிவு செய்துள்ளார். இதற்காக அந்த பகுதியிலுள்ள ஒரு மருந்து கடையில் விஜயா தினமும் இரண்டு தூக்க மாத்திரைகளை வாங்கி வைத்துள்ளார். குமாருக்கு அவ்வப்போது வயிற்று வலி ஏற்படும் போது முருங்கை இலை சூப் குடிக்கும் பழக்கம் இருந்துள்ளது. இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள விஜயாவும் பாலுவும் முடிவு செய்துள்ளனர். இந்த நிலையில்தான் குமார் நேற்று முன்தினம் வயிற்று வலியால் துடித்துள்ளார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட விஜயா சுமார் இருபது தூக்க மாத்திரைகளை முருங்கை இலை சூப்பில் கலந்து குமாரிடம் கொடுத்திருக்கிறார். இதனை குமாரும் குடித்துள்ளார். சிறிது நேரம் கழித்து குமாரோ இறந்து விட்டாரா என விஜயா சோதித்து பார்த்துள்ளார். ஆனால் குமார் உயிருடன் தான் இருந்துள்ளார். இதையடுத்து இதையடுத்து அருகிலுள்ள வயலில் பூ பறித்து கொண்டிருந்த பாலுவை அழைத்து குமார் இன்னும் சாகவில்லை என்றும் கூறியுள்ளார். இதையடுத்து பாலு குமாரின் கழுத்தை நெரித்து கொலையும் செய்திருக்கிறார். பின்னர் எதுவுமே தெரியாதது போல இரண்டு பேரும் அங்கிருந்து பூ பறிப்பதற்காக வயலுக்கு சென்றுள்ளனர். பின்னர் வீட்டிற்கு வந்த விஜயா குமார் பேச்சு மூச்சு இல்லாமல் இருப்பதாக கூறி அலறி துடிப்பது போல நடித்துள்ளார். இதையடுத்து உறவினர்கள் வந்து பார்த்தபோது வயிறு வலிப்பதாக கூறிய குமார் உயிரிழந்து கிடப்பதாக நாடகமாடியுள்ளார்.
உறவினர்களும் குமாரின் உடல் உடலை அடக்கம் செய்வதற்கான வேலைகளை செய்துள்ளனர். அப்போது குமாரின் சாவில் சந்தேகம் கொண்ட அவருடைய உறவினர் ஒருவர் போலீசில் போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு போன் செய்து குமார் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையிலேயே குமார் கொலை செய்யப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்வாறு விசாரணையில் தெரிய வந்ததாக போலீசாரும் தெரிவித்துள்ளனர். தந்தை கொலை செய்யப்பட்டு தாய் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களின் மகன்களும் மகளும் ஆதரவின்றி தவிக்கும் நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.